ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையலோடு சேர்த்து ஒரு மூணு டிப்ஸ் வந்து கொண்டுட்டு வந்திருக்கேங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. பழைய வத்த குழம்பு இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு கூட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு. கூட்டில் என்னமா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க மேட்ரு. வெள்ளை கலரில் இருக்க சௌச்சோக்காயை இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா பக்கத்தில் இருக்க வீட்டில் வந்து ஊட்டி, ஸோ அவங்க வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வெள்ளை கலரில் சௌச்சோக்காயே பார்க்குறேன். அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு கூட்டு வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ், நீங்கள் வந்து வாழைப்பழம் காயாவோ இல்லை பழமாவோ வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அதோட காம்பு தெரியாத மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டீங்கன்னா மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இதுக்கு மகா கேரண்டி.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஒரு சைடு லட்டுக்கு வந்து பால் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. குக்கரில் கொஞ்சமாக வந்து பருப்பு, அதுக்கப்புறம் தக்காளி, பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த சௌச்சக்காயை டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பால் வந்து நம்ம எப்போவுமே காஃபியோ டீயோ வந்து போட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்க பாலை ஒரு கிண்ணத்தில் ஊற்றும் போது ஆடையோடு சேர்த்து ஊ ஊற்றுங்க, ஃபில்ட்ரு பண்ணாதீங்க.
தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அட ஆமாங்க, இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஊற்றி வைக்கும் போது ஃபில்ட்ரு பண்ணி ஆடை இல்லாமல் தானே வைப்போம். ஆனால் இனிமேல் ஆடையோடு ஊற்றி வைங்க, ஈவினிங் வரைக்கும் கெட்டு போகாது. இதுக்கும் மகா கேரண்டி. ஒரு சைடு வந்து பருப்பு வந்து வேகும் போது ஃபஸ்ட்டு விசில் வந்து ஹையாகவும் ரெண்டு விசில் லோவாகவும் வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்துருங்க. இதுதான் மூணாவது டிப்ஸ். இந்த டி இந்த டிஷ் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். ஸோ கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம், வரமிளகா, அதுக்கப்புறம் சாப் பண்ண வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சிருந்தாலே அந்த ஒயிட் கலரில் சவுச்சோக்காய் அதையும் வந்து சேர்த்து வந்து வதக்கி விட்டாச்சு. ஏன்னா நான் எனக்கு டக்குன்னு எனக்கு அந்த டைம் தான் வந்து இதை பால் கூட்டாக செஞ்சால் என்ன அப்படின்னு எனக்கு அப்போ தாங்க தோணுச்சு. ஃபஸ்ட்டே வந்து செய்யும்போது எனக்கு பால் கூட்டாக தோ செய்யணும்னு தோணலை. ஏன்னா மஞ்சத்தூள் வந்து அந்த டைமில் போட்டதுக்கு அப்புறம் தான். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒயிட் கலரில் இருக்கும்போது தான் அது பால் கூட்டுன்னு எல்லோரும் நம்புவாங்க. அதுக்கு தேங்காய் பால் கம்பல்சரி வேணுங்க. கொஞ்சமாக வந்து பால் வந்து இது கூட சேர்த்து அந்த காயோடு வந்து வேகும்போது அரோமா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் அப்போ தாங்க நான் யோசித்தேன்.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
ஸோ அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பருப்பையும் சேர்த்து ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பால் லாஸ்ட்டாக வந்து சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இன்னொன்று சீக்ரெட் சொல்லிட்டா, இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கேஸை ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சூப்பரான பால் கூட்டு வந்து ரெடிங்க. மஞ்சத்தூள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்ன, சாதம் வந்து இந்த சைடு குக்கரில் வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.